கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது அவங்க இது வந்து இயேசு கிறிஸ்து அவர் சிலுவையில் அறைந்து மரித்து எழுந்த பிறகு, உயிர்த்தெழுந்த பிறகு, மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த பிறகு அவர் இவங்களோடு சஞ்சரிக்கிறார். சஞ்சரித்தோடு மறுபடியும் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறார். எடுத்துக்கொள்ளப்படும் போது அவங்கெல்லாம் அப்படி வானத்தையே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு சீஷர்கள் சொன்னது அந்த வார்த்தை. ஸோ இந்த வேளையில நம்ம அநேக உயிர்த்தெழுதலை கொண்டாடிட்டு இருப்போம். தேவனுடைய சிலுவை பாடு மரணங்கள் எல்லாம் கொண்டாடிட்டு இருப்போம். அதெல்லாம் கர்த்தர் செய்தார். ஆனால் இப்போ அவர் இயேசு கிறிஸ்து எழுந்தருளி பரலோகத்துக்கு போயிட்டார். இப்போ அவர் வரப்போகிறார். அவர் எந்த நாளிகையில் வருவார்னு தெரியாது, எந்த நாள் வருவார்னு தெரியாது. அந்த அதுக்கு நம்ம ஆயத்தமாகணும். அதுதான் கர்த்தர் விரும்புறது. நம்ம அந்த அந்த வேலை எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, வானத்துக்கு அவர் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே மாதிரி திரும்பி வரப்போகிறார். அவரை சந்திக்க நம்ம ஆயத்தமாகணும். நம்மள்ட்ட அவர் சந்திக்கிறதுக்கு நம்மளுடைய இன்னும் உலக காரியங்கள்ல சில பாவ காரியங்கள் நம்மளை பிடிச்சிருக்குமானால், அது கண்கள் இச்சையோ, ஜீவன் பெருமை, மாம்ச இச்சை, ஏதாவது காரியங்கள் நம்மளை பிடிச்சிருக்குமானால், இல்லை இந்த பாவம் இருக்குது அதனால இயேசு அவர் இயேசு கிறிஸ்து வரும்போது என்னால் பார்க்க முடியாது, நான் பாவி அப்படின்னு இருக்குமானால், இந்த பாவ குற்ற உணர்ச்சி உங்கள்ட்ட இருக்குமானால் அதுவே நம்மளை நியாயம் தீர்க்கிறது. ஸோ இந்த வேளையில ஒரு விஷயம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எல்லா பாவத்துக்கும் மன்னிப்பு கேட்போம். அவர் சிலுவையில மரித்தது எதுக்காக இப்ப மரித்தார்? நம்முடைய பாவங்களுக்காக தான் மரித்தார். அந்த அந்த கிருபை நிமித்தம், அந்த சிலுவையின் ஆசீர்வாதத்தை நிமித்தம் நம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்போம். அந்த பாவங்களை விட கர்த்தர் பலன் கேட்போம். ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ்வோம். அவர் மறுபடி வரப்போகிறார். எடுத்துக்கொள்ளப்பட்ட இயேசு அப்படி எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டார் அதே திரும்ப வரப்போகிறார். அது எந்த வேளையும் தெரியாது. அதுக்கு ஆயத்தமாகும். பிறரை ஆயத்தப்படுத்துவோம். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.